வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நிற்கிறது மொத்தம் பத்தொம்போது தொகுதி தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தலுக்காக பாஜக. அதில் ஏசிய சம்மந்தப்பட்ட வகை மற்ற சோர்ஸ் எல்லாம் சேர்ந்து மொத்தம் எல்லாம் ஒரு இருபத்தி ரெண்டு ரேஞ்சுக்கு வருது. அதில் நிச்சய தோல்விங்கிறது ஏசி சண்முகம் வேலூர் தொகுதியில் கட்டாயமாக தோற்பார் அப்படிங்கிற ஒரு அறிக்கை இன்னைக்கு போயிட்டு இருக்கு. ஜான் பாண்டியன் சொல்லவே வேண்டாம், எங்க இருக்காருன்னே தெரியல. அடுத்தது வந்து பெரம்பலூர் ஐஜேகே கட்டாயமாக அவர் தோல்வி தழுவுவார் அப்படிங்கிறதா. ஆமாம், அவர் சம்பந்தப்பட்ட வகை இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு விஷயமும் கிடையாது. அடுத்து நாம் சொல்வது தேவநாதன் யாதவ் சிவகங்கை. அவர் இங்கே மயிலாப்பூர் ஃபண்டிலேருந்து எல்லாத்தையும் நிதி நிறுவனத்திலேருந்து அமௌண்ட் ஐநூற்றி இருபத்தஞ்சு கோடி ஃபுல்லாக செலவழித்து கொண்டிருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி. இங்கே மக்கள் எல்லாம் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அவர் ஜாலியாக சிவகங்கையில் இருந்துட்டு இருக்கிறார். அது ஒரு பிரச்சனை. அதனால கட்டாயமாக சிவகங்கையை வந்து தேவநாதன் யாதவ் ஜெயிக்க மாட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயம். இதையெல்லாம் விட விஐபி தொகுதியாக கருதுகிறது நெல்லை, கோவை, கடலூர் அப்படிங்கிற கான்செப்ட். நெல்லையில் நயினார் நாகேந்திரன், கடலூர்ல தங்கர்பச்சான், மற்றபடி கோவையில் அண்ணாமலை நிற்கிறார். நெல்லையை பொறுத்த வரைக்கும் நயினார் நாகேந்திரன் சம்பந்தப்பட்ட வகையில் நல்லா தான் போயிட்டு இருந்தது. திடீர்னு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னால் நாலு கோடி பிடிச்சாங்க நெல்லை எக்ஸ்பிரஸ்ல. மொத்தம் அமிச்சது தலைமை வந்து ஐம்பது கோடி, நாற்பத்தி ஆறு கோடி எப்படி பாஸ் பண்ணிட்டாங்க. நாலு கோடியில மாட்டிக்கிச்சு. அந்த வகையில பேர் கெட்டு போச்சு. சரி, நாற்பத்தி ஆறு கோடி தான் வந்துச்சு, ரைட் ஓகே. நாலு கோடி எப்படி போட்டு கொடுத்தாங்க அப்படின்னா அதையும் வந்து மாநில தலைமையை வந்து சந்தேகப்படக்கூடிய ஒரு சூழல். செய்தியாளரை கேட்டதுக்கு தாறுமாறா பதில் சொல்றார், செய்தியாளர்களே திட்டுகின்றார் அண்ணாமலை அப்படிங்கிறது தான் அன்றையுடைய நிலைப்பாடு. அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல எவ்வாறு ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு வந்தாச்சு. நயினார் நாகேந்திரன் பொறுத்த வரைக்கும் அவரு எதிர்பார்த்தது நெல்லை, ஆனா மாத்தி விட்டது தூத்துக்குடிங்கிற கான்செப்ட் அண்ணாமலை. அண்ணாமலைக்கு வந்து அவர் பிடிக்கல நயினார் நாகேந்திரன் நெல்லை நிற்பது. பார்த்தாரு, எப்படி போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தாரு. கரெக்டா சான்ஸ் கிடைச்சது. நாற்பத்தி ஆறு கோடி விட்டுட்டாரு, வெறும் நாலு கோடிக்கு மேட்டை முடிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு தகவல் போயிட்டு இருக்கு. ஐம்பது கோடியில் நாற்பத்தி ஆறு கோடி வந்து பகுந்தாச்சு. நாலு கோடியில மாட்டக்கூடிய சமயத்துல இருக்கக்கூடிய பெயரும் கெட்டு போச்சு. அப்படிங்கிறப்ப நயினார் நாகேந்திரன் எவ்வாறு வெற்றி பெறுவார்? அதற்கு மாநில தலைமை தான் காரணம். யார் அந்த கருப்பு ஆடு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்கு. பொதுவாக அண்ணாமலை வந்து ஒரு ஆட்டுக்குட்டி மாதிரி சொல்லுவாங்க. ஆனா இந்த விஷயத்தை பொறுத்தவரை யார் அந்த கருப்பாடு அப்படிங்கிற விஷயம் போயிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது நெல்லையிலையும் வந்து கட்டாயமாக பாஜக தோல்வியை தழுவும் அப்படிங்கிற விஷயம் தான் இன்னைக்கு தெரியுது.
அடுத்து வந்து கடலூர்ல வந்து தங்கர்பச்சான் இயக்குனர். அவரை பொறுத்த வரைக்கும் சினிமாவோட நல்லபடியாக நடிச்சிட்டு இருந்தாரு. ஆமா, பல படங்களை இயக்கியிருக்கார், தயாரிச்சிருக்கார். மற்றபடி நல்ல ஒரு திரைக்கதை வசனம் கொண்ட ஒரு அற்புதமான ஒரு மனிதர். எதற்காக அவருக்கு திடீரென்று அரசியல் ஆசைன்னு தெரியல. பாமக சார்பாக வந்து கடலூரை நிற்கிறாரு. சரி, அங்கு நிற்கக்கூடிய சமயத்துல பாமக தொண்டர்கள் தானே ஓட்டு கேட்கணும், மற்றபடி பாஜக தொண்டர்கள் கூட வருவாங்க. பாஜக தொண்டர்கள் கூட வந்தாலும் பாமக தொண்டர்கள் கூட வருவதாக தெரியவில்லை அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தத்துல இன்னைக்கு தங்கர்பச்சான் இருக்கிறார். கேட்டா வந்து விஷ்ணு பிரசாத் அங்க நிற்கிறார் காங்கிரஸ் சம்பந்தப்பட்ட வகையில. அவர் யார் அப்படின்னா அன்புமணி ராமதாசருடைய சொந்த மச்சண்ணன், சௌமியா அந்த அம்மாவுடைய சகோதரர் அவர். அப்படிங்கிற சமயத்துல எல்லாமே அந்த பக்கம் போயிடுறாங்க. அப்படிங்கிறப்ப கட்டாயமா தங்கர் பச்சானுடைய தோல்வி உறுதியாகிவிட்டது அப்படிங்கிற மாதிரியும் ஒரு விஷயம் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. ஆமா, இந்த போல போல மரத்தடியில உட்காந்து ஜோசியம் பார்த்திருக்கார் தங்கர்பச்சான். சரி, ஜோசியம் பார்த்தார், என்ன ரிசல்ட் அப்படின்னு தெரியல. விஷயம் என்ன ரிசல்ட் அப்படின்னா, ஜோசியம் பார்த்த கிளி கிளி நாலு கிளியையும் மற்றபடி ஜோசியம் பார்த்த ரெண்டு நபரையும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து அரெஸ்ட் பண்ணி போனதான் மிச்சம். அந்த மாதிரி தங்கர் பச்சானுடைய நிலைமை அப்படி இருக்கு. அதன் வெளிப்பாடு அவரு வாய் விட்டே சொல்லிட்டார். ஆமா, இது முதல்ல சொல்லியிருந்தா நான் நின்றுக்கவே மாட்டேன். இப்ப வந்து பாமக தொண்டர்களே எனக்கு ஆதரவு இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி பகிரங்கமான ஒரு தகவலை அவர் மிக வருத்தத்தோடு இருந்து கொண்டிருக்கிறார். அடுத்து சொல்லக்கூடிய சமயத்தில் சிவகங்கை மாவட்டம் தேவநாதன் யாதவ், கட்டாயம் அது Mylapore Hindu permanent fund limited concept, அவர் தான் வந்து நிர்வாக இயக்குனர். இன்னைக்கு ஐநூத்தி இருபத்தஞ்சு கோடிக்கு பணம் தரவில்லைன்னு சொல்லி போட்டு ஒரு லட்சம் கூட நிதி நிறுவனத்தில் இல்லை, எல்லாத்தையும் அவர் வாடி வலிச்சுட்டு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல். இன்னைக்கு ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸ், மக்கள் வந்து கியூ கட்டி நின்றுட்டு இருக்கிறாங்க. ஆமாம், ஏகப்பட்ட போலீஸ்ல புகார். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் சிவகங்கை மாவட்டத்தில் தேவநாதன் யாதவ் ஏதோ ஒரு ஜெயிக்கலாம் அப்படிங்கிற விஷயம் இருந்தாலும் கூட அதன் மேலே மிகப்பெரிய ஒரு மண்ணு விழுந்தாச்சு. ஆமாம், அதனால வந்து கட்டாயமாக சிவகங்கை மாவட்டத்துல தேவநாதன் யாதவ் பாஜக கூட்டணி மிகப்பெரிய ஒரு தோல்வியை தழுவும் அப்படிங்கிறதும் பகிரங்கமான ஒரு தகவலாக இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அடுத்தது வந்து அண்ணாமலை கான்செப்ட். அண்ணாமலை சம்பந்தப்பட்ட வகையில மிகப்பெரிய ஒரு வீடியோ இன்னைக்கு வைரலா போயிட்டு இருக்கு. அதாவது மதுரை நிர்வாகியும் கோயம்புத்தூர் நிர்வாகியும் பேசிக்கிறாங்க. ஆமா, மதுரை நிர்வாகி பெயர் வந்து கார்த்திக், அவர் பேசுறாரு. என்னண்ணே சௌக்கியமா, என்ன சமாச்சாரம் அப்படின்னு பேசுறாரு.
கோவை நிர்வாகி பேர், மன்னிக்கவும், கோவை நிர்வாகி பேர் கார்த்திக். மதுரை நிர்வாகி பேசுறாரு, என்னென்ன இது எப்படி இருக்கு, உங்க தொகுதியெல்லாம் எப்படி இருக்கு? இல்லை நல்லா இருக்குது தம்பி, ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் இல்லை. ஆனால் வந்து ஒற்றுமை இல்லாமல் போயிட்டு இருக்காங்க, கோஷ்டி மோதலாக போயிட்டு இருக்கு. ஆமாம், வானதி ஒரு அந்த அம்மா அக்கா, அந்த அக்கா ஒரு பக்கம் கோஷ்டியை போட்டுட்டு இருக்கிறாங்க. அப்புறம் செல்வகுமாரா அப்படிங்கிற அந்த அவரும் ஒரு பக்கம் கோஷ்டியாக போயிட்டு இருக்கிறாங்க. அதனால வந்து ரெண்டு பேருமே இருக்கக்கூடிய சமயம் கட்டாயமா அண்ணாமலை தோல்வி தழுவ வாய்ப்பு இருக்கு. என்னென்ன சொல்றீங்க? ஆமாப்பா, என்ன பண்ண, அவங்களுக்குள்ளே சண்டை சச்சரவா இருந்துட்டு கோஷ்டி மோதலா இருக்கு. முதல்ல வந்து நூறு பேர் கூடக்கூடிய இடத்துல ஐநூறு பேர் கூடுவாங்க. இன்னைக்கு நூறு பேர் கூடக்கூடிய இடத்துல முப்பது பேரும் கூட மாட்டேங்கிறாங்க. காசு கொடுத்தா கூட யாரும் வரமாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு சூழல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்ப கட்டாயமா அண்ணாமலை எப்படியா தோற்கடிக்க வேண்டும் என்பதுல வானதி சீனிவாசனும் செல்வகுமாரும் ரொம்ப நிலையா இருந்துட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னு கேட்டா, வானதி சீனிவாசன் கேட்டாங்க கோவை தொகுதியை, அதுக்கு வந்து அண்ணாமலை வந்து விட்டு கொடுக்கவில்லை. ஆமா, அந்த வகையிலே பிரச்சனை. தன்னுடைய ஆதரவாளர்களை வெளியிட முடியாமல் தன்னுக்குள்ள கட்டுப்படுத்தி வைத்திருக்கிற வானதி சீனிவாசன். அதே மாதிரி செல்வகுமாருக்கு அதே சீட்டு ப்ராப்ளம் தான். அப்படிங்கும்போது அண்ணாமலை என்ற தோல்வி கட்டாயமாக நிச்சயிக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு ஆடியோ போயிட்டு. அதையெல்லாம் விட இன்னொரு சமாச்சாரத்தையும் அந்த ஆடியோவில் மிகப்பெரிய ஒரு உண்மையாக குண்டா போடுறாங்க. இதெல்லாம் உடனே ஒரு நம்ம கட்சி சம்பந்தப்பட்ட ஒரு ஆள் இன்னைக்கு போக்சோ சட்டத்துல மாட்டிக்கிட்டாரு. ஆமா, அதுக்கு வந்து நம்ம அண்ணாமலை தலைவர் தான் உடந்தை அப்படிங்கிற மாதிரி, அதுல அவருக்கு பங்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சீக்ரெட் நியூஸ் போயிட்டு இருக்கு. அதனால வந்து எந்த நேரத்தில் வந்து கைது செய்யப்படலாம் அப்படிங்கிற கான்செப்டை இதன் அடிப்படையில போய் அங்க ஒரு பேர் கெட்டு போச்சு கோய கோயம்புத்தூர்ல. அப்படிங்கிறப்ப நீங்க எந்த முகத்தை வச்சு ஓட்டு கேட்பீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஆடியோ போகுது பாருங்க. பாஜகவில் ஒரு நிர்வாகி, கோயம்புத்தூர் நிர்வாகி ஏதோ ஒரு வகையில போக்சோ சட்டம் சம்பந்தப்பட்ட அது அது பதினெட்டு வயசு பிள்ளைய வந்து கை வச்சிருக்கிறாங்க பாருங்க. பதினெட்டு வயசு பிள்ளைய கை வச்சிருக்கிறாங்க. அது வந்து ப பகிரங்கமா அந்த கோவை இந்த ரவுண்ட் அப்ல தெரிஞ்சு போச்சு. அதுக்கு வந்து அண்ணாமலை வந்து காரணகர்த்தாவாக இருக்கிறார், உடந்தையாக இருக்கிறார், அதற்கு அவருக்கு தொடர்பு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி பேச்சு நீங்க போயிட்டு இருக்கான். இந்த முகத்தை வச்சு நீங்க எப்படி வந்து மக்கள்கிட்ட ஓட்டு கேட்பீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த வீடியோ முடியுது. ஆக வந்து எப்படியோ பாஜகவுக்கு பிறர் சமாதி கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஆமா, இவர்களே தங்களுக்கு தாங்களே சமாதி கட்டி கொள்வார்கள் அப்படிங்கிறது ஒரு பகிரங்கமான ஒரு விஷயமா இன்னைக்கு போயிட்டு இருக்கு. பாஜக உள்ளடி வேலைகள் இன்னைக்கு நடந்துட்டு தான் இருக்கு. இந்த கேசட் சமாச்சாரம், மற்றபடி ஆடியோ வீடியோ, ஆமா, மற்றபடி வந்து கோஷ்டி பூசல் எல்லாம் வந்து முதல்ல இருந்தது. இன்னைக்கு ரொம்ப பகிரங்கமாக இருந்து கொண்டிருக்கு. அப்படிங்கிற சமயத்துல தேர்தல் நேரத்தில் வெற்றி எப்படி கிடைக்கும்? கட்டாயமா கிடைக்க வாய்ப்பு இல்லை. அவங்க போட்டிட்டு இருக்கு பத்தொன்பது தொகுதி, அதுல மூணு பிளஸ்ங்கிற கான்செப்ட் வேறு கட்சி தலைவர்களை நிக்க வச்சு மற்ற சோல்ஸோ அதே தாமரை சின்னத்தை நிக்க வச்சுட்டு இருக்கிறாங்க.
அது ஃபிளாப், அதில் மாற்று கருத்தும் இல்லை. இப்போ அவங்க எதிர்பார்த்த நெல்லை, கோவை, மற்ற இதில் இந்த தொகுதி கடலூர் தொகுதி, மற்ற சோன்ஸ் எல்லாம் வந்து இன்னும் மோசமான ஒரு சூழலாக இருக்குது. ஆமாம், தூக்கி நிறுத்தப்பட்டால் என்னது சொல்ல முடியும், ஏதோ தென் சென்னையில் கிடைக்குமா தமிழிசைக்கா அப்படிங்கிறது தெரியல. மற்றபடி வந்து உள்ளடி வேலை ஆரம்பமாகக்கூடிய சமயத்தில் மக்களை வந்து வேறு விதமாக ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு சூழல். அண்ணாமலை மேலே ஒரு போக்சோ சட்டத்துல கைது பண்ணக்கூடிய ஒரு சூழலா அப்படிங்கிற ஒரு நிச்சய ஒரு எண்ணம் வரக்கூடிய சமயத்துல இவர் எப்படி போய் ஓட்டு கேட்பாரு? அதைத்தான் அந்த ஆடியோ பேசுது. மதுரை டு கோவை நிர்வாகி பேசக்கூடிய அந்த அதை எப்படி லீக் ஆச்சு அது தெரியல. அதை சமூக தளத்தில் வைரலாக போட்டு விட்டானுங்க. இன்னைக்கு அது வந்து மிகப்பெரிய ஒரு வைரலாக போயிட்டு இருக்கு. அதன் அடிப்படையில் வந்து அண்ணாமலை மீது போக்சோ சட்டம் பாயுமா அப்படிங்கிற கேள்விக்கு இன்னைக்கு போய் போயிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது எப்படி போய் வாயை திறந்து ஓட்டு கேட்க முடியும்? அதுதான் நான் போறதே இல்லைன்னு போட்டு அந்த நிர்வாகி வந்து தன்னுடைய கேசட்டில் அந்த கேசட்டில் சொல்றாரு. அதையெல்லாம் விட தேவநாதன் யாதவ் சம்பந்தப்பட்டது அந்த மயிலாப்பூர் ஃபண்டு நிதி நிறுவன கான்செப்ட், நயினார் நாகேந்திரன் சம்பந்தப்பட்ட வகையில இந்த நாலு கோடி பிரச்சனை இப்படியே ஒன்னா போயிட்டு கூடிய சமயத்துல பாஜக வண்ணத்தோடு இவர்களே வந்து எழுதி வைத்து விட்டார்கள் அப்படிங்கிறத பகிரங்கமான உண்மை. கட்டாயமா ஆமா, இதெல்லாம் வந்து திமுகவுக்கு அல்வா மாதிரி. அதிமுக கான்செப்ட் இல்லையே கூட ஒரு விஷயம், எப்படிப்பட்ட விஷயம் அது, இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனைகள்லாம் வரவே இல்லையா. அவர்களோட நாளாக பிரிந்திருக்கிறார். ஓபிஎஸ், டிடிவி, தின மற்றபடி சசிகலா, சோன்சோ அவர்கள் பிரிஞ்சிருக்குது. எடப்பாடி பிரிஞ்சிருந்தாலுமே கூட பிரச்சனை இன்னும் வரக்கூடிய சமயத்தில் ஒண்ணுமே இல்லையா. ஏவி ராஜு சம்பந்தப்பட்ட வகையில கூட பிரச்சனை வந்தது. வெங்கடாச்சலங்கிற கான்செப்ட் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணாரு. மற்ற கூவத்தூர் பிரச்சனை தான் வந்தது. அந்த அளவுக்கு பெருசாக பேசப்படவில்லை உள்ளடி கான்செப்டா. ஆனா பாஜகவை பொறுத்த வரைக்கும் தான் வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னா பெரிதாக பேசப்படுது. அவர்களுக்குள்ள அடித்துக் கொள்ளக்கூடிய ஒரு சூழல் எல்லாமே வந்து அவர்களுக்கு அவர்களே காலை வாரி விட்டுக் கொள்ளக்கூடிய ஒரு சூழல் தான் போயிட்டு இருக்க சமயத்தை. இப்படி இருக்கிற சமயத்தை எப்படி வெற்றியை அவர்கள் தழுவ முடியும் அப்படிங்கிறது பகிரங்கமான ஒன்று. கட்டாயமா வாய்ப்பே இல்லை என்பதுதான் மிக அதை விட உண்மை. ஆமா, மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.